குழந்தை கிருஷ்ணர் சற்று வளர்ந்த பின் குப்பிர படுக்கத் துவங்கினார். மற்றொரு விழாவை யசோதாவும் நந்தமகாராஜாவும் கொண்டாடினார்கள். அது கிருஷ்ணரின் முதலாவது பிறந்தநாள் விழாவாகும். அவர்கள் கொண்டாடிய கிருஷ்ண ஜெயந்தி விழா இன்றும் அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. அவ்விழாவுக்கு பெருந்திரளானவர்கள் வந்து விழாவில் குதூகலமாக கலந்து கொண்டனர். நேர்த்தியான வாத்திய குழு ஒன்று இசை பொழிய கூடியிருந்த மக்கள் அதை ரசித்தனர். கற்றறிந்த பண்டிதர்கள் எல்லோரும் விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். பிராமணர்களான அவர்கள் கிருஷ்ணரின் நன்மை கருதி வேத பாராயணம் செய்தார்கள். யசோதை நீராட்டப்பட்டு அழகிய ஆடைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த குழந்தை கிருஷ்ணரை மடியில் வைத்துக் கொண்டிருக்கும்போது குழந்தை தூங்குவது போல் தோன்றியதால் அன்னை யசோதை அவரை படுக்கையில் கிடத்தினாள். உறவினர்களையும் நண்பர்களையும் அந்த சுபவேளையில் வரவேற்கும் பணியில் ஈடுபட்டிருந்ததால் யசோதை குழந்தைக்கு பாலூட்ட மறந்து போனாள். எனவே அவர் பசித்திருந்ததால் அழத் தொடங்கினார். அங்கே ஏற்பட்டிருந்த பற்பல ஓசைகளின் காரணமாக குழந்தை அழுதது யசோதையின் காதில் விழவில்லை. பசியால் வருந்திய குழந்தை கோபமுற்று எந்த சாதாரண குழந்தையும் செய்வது போல் கால்களை தூக்கி உதைக்கத் தொடங்கினார். குழந்தை கிருஷ்ணர் ஒரு சகட வண்டியின் கீழ் படுக்கவ வைக்கப்பட்டிருந்ததால் அவர் கால்களை உதைத்தபோது வண்டியின் சக்கரத்தில் பட்டு அது பல துண்டுகளாக நொறுங்கியது. அந்த சகடமானது ஒரு அரக்கன் கம்சனால் ஸ்ரீ கிருஷ்ணரை கொல்வதற்காக அனுப்பப்பட்டவன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் சிறு கால்களால் உதைக்கப்பட்டதும் அரக்கன் மாண்டு விழுந்தான். ஓசை கேட்டு வந்த யசோதை குழந்தை கிருஷ்ணரை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு பிராமணர்களை அழைத்து கொடிய தேவதைகளால் குழந்தைக்குத் தீங்கு ஏற்படாமல் இருக்க வேத மந்திரங்களை ஓதும்படி கேட்டுக்கொண்டாள்.